Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய நாமத்தினாலே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார் என்று நான் விசுவாசித்து கர்த்தரை துதிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் எல்லா நிலையிலும் நம்மை ஒவ்வொரு நாளும் திடப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். நாம் சோர்ந்து போனாலும் கர்த்தர் நமக்கு பலன் தருகிறவராய் இருக்கிறார். எல்லா பாதையிலும் அவர் நம்மளை கொண்டு போகிறதுக்கு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நாம் எந்த விதத்திலும் கலங்கி சோர்ந்து போராட வேண்டாம். கர்த்தரை மாத்திரமே உறுதியாய் பற்றி கொள்வோம். அல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். நூற்றி ஐந்தாம் சங்கீதம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. அல்லேலூயா. கர்த்தர் கன்மலையை திறக்கிறவர். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். செங்கடலை பிளந்தார். ஜனங்களை வனாந்திரத்திலே சுற்றி நடக்க பண்ணினார். அந்த வனாந்தர வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தேவன் அதிக அதிகமாய் அவர்களை காத்து நடத்தி தேவைகளை சந்தித்தார். தாகம் நிறைந்த ஒரு சூழ்நிலைக்குள் வரும் பொழுது, எங்கும் தண்ணீர் இல்லாத நிலைமையிலே வரும் பொழுது, கர்த்தர் மோசேவை கொண்டு கன்மலையை பார்த்து பேசும்படி சொன்னார். பேசின பொழுது கன்மலை திறந்தது. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையிலும் சில வனாந்தரம் இருக்கலாம், சில தாக சூழ்நிலைகள், பற்றாக்குறைகள், இன்னும் வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வந்து சேராமல் காணப்படலாம். எங்கும் வறண்டு போயிருக்கலாம். நீங்கள் எவ்வளவு பிரயாசப்பட்டும் பலன் அற்று போயிருக்கலாம். காய்ந்து போன நிலைமை இருக்கலாம். யாருடைய உதவியும் இல்லாமல் நீங்கள் ஒரே ஆள் தனியாய் போராடி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிறார். அல்லேலூயா. அன்றைக்கு வனாந்திரத்திலே நடந்து வந்த ஜனங்களை கண்ணோக்கி பார்த்து பேசும்படி சொன்னார் கன்மலை. கன்மலை யார்? கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அவரே என் கன்மலை என்று தாவீது சொல்லுகிறார். என் கன்மலையும் என் மீட்பருமானவரே, உம்மை நான் துதிக்கிறேன் என்று அவர் பாடுகிறார். கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவரை நோக்கி பேசுகிறது ஜெபம். நாம் ஜெபத்தை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் திறக்க கூடாததை, திறக்க முடியாததை இதுவரைக்கும் பூட்டப்பட்டிருந்த எல்லாவற்றையும் திறந்து, ஹல்லேலூயா, அவரிடத்திலிருந்து தான் ஆசீர்வாதம் புறப்படும். கர்த்தரிடத்திலிருந்து தான் விடுதலை புறப்படும். கர்த்தரிடத்திலிருந்து தான் நன்மை புறப்படும். கர்த்தரிடத்திலிருந்து தான் ஆசீர்வாதம் புறப்படும். வேற எங்கிருந்தும் புறப்படாது. காரணம் என்ன? வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் மலைகளையும் பர்வதங்களையும் உண்டாக்கின கர்த்தர் வெட்டாந்தரையை அவர் ஆறாய் ஓடச் செய்கிறார். வறண்ட வெளிகள் ஆறாய் ஓடச் செய்கிறவர். அவர் ஒரு ஆசீர்வாதத்தை திறந்து கொடுத்தால் அது சந்ததிகளுக்கே ஓடும். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கைக்கு முழுவதும் அது போதுமானதாக இருக்கும். நாம் வாழ்க்கை முழுவதும் கர்த்தரை சார்ந்திருக்க வேண்டும். கர்த்தருக்காக ஓட வேண்டும். கர்த்தருக்காக வாழ வேண்டும். கர்த்தருக்காக நம்முடைய ஜீவியத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வனாந்தரம் செழிப்பாய் மாறும். காரணம், கன்மலையாகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலும் நம்மை வழிநடத்த போதுமானவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில் இப்பொழுது காணப்பட்டாலும் கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். விசுவாசமா இப்பொழுது நீங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், கன்மலையாகிய ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே நீர் விரும்புகிறபடி நான் வாழ்வதற்கு ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. உங்களுக்காக தேவன் வாசலை திறப்பார். உங்கள் பிள்ளைகளுக்காக வாசலை திறப்பார். உங்களுடைய காரியங்களுக்கு, வேலைகளுக்கு, சகல காரியத்துக்கும் வாசலை திறப்பார். எதுவும் ஆண்டவரால் முடியாதது என்று ஒன்றும் கிடையாது. ஆண்டவரால் எல்லாம் முடியும். அல்லேலூயா. நிச்சயமாகவே வறண்ட வெளிகள், தேவனுடைய வல்லமையை பாருங்கள். அது அது ஒரு வறண்டதற்குள் போகிற வல்லமை. ஆகவே உங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெறுமை, ஏதோ ஒரு வனாந்தரம், ஏதோ ஒரு அன்பற்ற சமாதானமற்ற வாழ்க்கை, இதிலெல்லாம் தண்ணீர் என்கிற தேவனுடைய வல்லமை புறப்படும். உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன். நீர் கன்மலையை திறக்கிறவரும் நீர்தாமே எல்லா நிலையிலும் எங்களை ஆசீர்வதிக்கிறவருமாய் இருக்கிறீரப்பா. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா பாதிப்புகள், எல்லா போராட்டங்கள், எல்லா யுத்தங்கள், எல்லா வனாந்தரங்கள், ஆண்டவரே காய்ந்த நிலைமைகள், ஆண்டவரே எந்தெந்த சூழ்நிலையில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ ஒவ்வொருடைய ஆவி ஆத்தும சரீரத்திலும் நீர் தாமே வல்லமை அனுப்புவீராக. இவர்களுக்காக ஒரு நன்மையான வாசல், ஆசீர்வாதமான வாசல், விடுதலையின் வாசல், சுக பலன் ஆரோக்கியம் என்ற வாசல் திறக்கப்படட்டும் ஐயா. உம்மை நோக்கி நாங்கள் பேசுகிறோம். ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. மனம் திரும்பாத ஆண்டவரே, ரட்சிக்கப்படாத, இன்னும் பின்மாற்றத்தில் இருக்கிற, பாவத்தில் இருக்கிற, சாபத்தில் இருக்கிற, அந்தகார இருளில் கட்டப்பட்டிருக்கிற, சாத்தானுடைய பிடியில் இருக்கிற, குடி பழக்கத்தில, போதை வஸ்துக்களில, இன்னும் அநேக பாவங்களில கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும், குறிப்பாய் வாலிப பிள்ளைகளையும் இப்பொழுது அவருடைய இருதயத்தை திறப்பீராக, வல்லமை அனுப்புவீராக, ரட்சிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய சம்பாத்தியங்களுக்கு வாசலை திறப்பீராக. புதிய நன்மைகள் பெருகட்டும், புதிய ஆசீர்வாதங்கள் பெருகட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் தாமே உம்முடைய வல்லமையை புறப்படச் செய்து இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவரே எல்லாவற்றுக்கும் மத்தியிலே நிறைவாய் ஓட உதவி செய்யும். ஆவிக்குரிய வல்லமை பெருகட்டும், சாட்சியா நிறுத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் அநேக ஆசீர்வாதங்களை திறப்பார்.